Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி ஒரு மசாலா பீட்ரூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், பீட்ரூட்டை வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தேங்காய் துருவல், அப்புறம் வந்து இங்கே வந்து கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, ஒரு மிளகா வத்தல், ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகும் வச்சுருக்கேன், சோம்பும் வச்சுருக்கேன். ரெண்டையும் போட்டு தாளிக்கணும். இப்போ வந்து குக்கரில் எண்ணெய் வச்சு இந்த க தாளிப்பை காமிப்போம். குக்கரில் எண்ணெய் வச்சுட்டேங்க. இப்போ கடுகும் சோம்பையும் நம்ம போட்டுக்கலாம். வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, மிளகா வத்தல், பூண்டு பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கட்டும். வதங்கிடுச்சு. நல்லா பீட்ரூட் போடலாம். இன்னொரு மசாலா சேர்க்கணும், அதை மறந்துட்டேன். தனி மிளகா பொடி தான். அந்த தனி மிளகா பொடியை இப்போ நான் போட போகிறேன். இந்த அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடியும் மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ பீட்ரூட் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பீட்ரூட் ரொம்ப தண்ணி வேணாங்க, ரொம்ப வேணாம். தண்ணி வற்றட்டும், பார்க்கலாம். வந்து பீட்ரூட் பொரியலில் வந்து தண்ணி நல்லா வற்றிருச்சு பாருங்கள், தண்ணியே இல்லை. இந்த சமயத்தில் திருவி வச்ச தேங்காவை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்னும் ரெண்டு மூணு பீட்ரூட் பொரியல்லாம் மாடல் வச்சுருக்கேங்க, நான் போடுறேன் ஒவ்வொன்றா பாருங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரெஞ்சு ஃப்ரை, மயோனஸு நிறைய போட்டிருக்கேன். போய் உள்ளே போய் பாருங்கள். எனக்கு ஆதரவு தாங்க. அவ்வளோதான். நான் வேறு பவுலில் மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான மசாலா பொரியல், மசாலா பீட்ரூட் பொரியல் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இன்னும் நிறையா வந்து நான் பீட்ரூட் மாடல் நிறையா போடுறேன். கறி மசாலா பொடிலாம் போட்டு ஒரு மாதிரி கறி கறி டேஸ்ட்டுக்கே நான் ஒரு நாள் போட்டு காமிக்கிறேன். பீட்ரூட் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. என் பொண்ணுங்க பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. வேறு மாதிரி பண்ணி கொடுத்தா, இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி, நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலா இருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.